அம்மா, எத்தனை வாட்டி சொல்றது எனக்கு ஷூ வாங்கித்தா ஷூ வாங்கித்தா. நீ இப்ப ஷூ பிஞ்சிருச்சு, எனக்கு தெரியல, புதுசா வாங்கித்தா.
ஏண்டி உனக்கு மாசம் மாசம் புது ஷூ வாங்கி தருவேன் நானே? கோமலவல்லி வாடி.
என்னம்மா?
தா, நீ பியூட்டி பார்லர் போனோம் காசு கொடுமான்னு சொன்னல, தா உனக்காக ஐநூறு ரூபாய் எடுத்து வச்சேன்.
ஆ
தா வச்சுக்க என்ன?
ம் தேங்க்ஸ்மா. சரி போயிட்டு வரேன், பாய்.
ஆ ஆ.
அவளுக்கு மட்டும் ஏன் ஐநூறுபா?
ஏய் அவ வீட்டுல முன்னாடி பிறந்தபடி அதனால அவளுக்கு கொடுக்குறேன். உனக்கு என்ன இப்ப?
முன்னாடி பிறந்தவளா? அப்ப அவளோட நிறுத்திட்டு தானே என்னையா பேத்துக்கண?
ஹலோ மேடம், கொஞ்சம் நிறுத்துறீங்களா? நான் ஒன்னும் உன்னை பெத்தவே இல்லை, உன்னை போச்சம்பள்ளி சந்தையில தவிட்டுக்கு தான் வாங்கிட்டு வந்தேன். போயிட்டா. கோமலவல்லி, கோமலவல்லி.
ஏமா
ஏய் இன்னைக்கு ஊர்ல இருந்து உன் மாமா அழகேசன் வராண்டி.
அழகேச மாமாவா?
அடி என்ன பகல் கனவா? சீக்கிரம் மடமன்னு ரெடி ஆயிட்டு போயிட்டு உன் மாமனுக்கு கூட்டினா.
ம் சரிம்மா.
ஐயோ அம்மா, இவ வேற பைத்தியக்காரி பைத்தியக்காரி. ஷோ டைம் வேற ஆகுது. இந்த சாவி வேற எங்கன்னு தெரியலையே. ஆ இங்க இருக்குது.
மா அவளை கூப்பிடுமா.
ஏண்டி அக்கா கூப்பிடறல போடி.
ஏ போடி முடியாது.
ஏண்டி ஒரு பெத்தோட பார்த்து போடின்னு சொல்ற?
யார் பெத்தவ? ஆ யார் பெத்தவ சொல்லு?
ம்
தவுட்டுக்கு தானே வாங்கிட்டு வந்த, அப்ப என்ன அம்மான்னு வரியாமா?
ஏண்டி ஷூ வாங்கி கொடுக்கறதுக்காக இப்படி எல்லாம் பேசுற? நான் உனக்கு ஷூ வாங்குறது காசு கொடுக்குறேன், இரு. இந்தா ஐநூறு ரூபாய், போயிட்டு வா.
ஐநூறு ரூபாவா?
ஆ அப்புறம் ஏண்டி முன்ன ஐநூறு தானே கேட்டேன்?
யாருக்கு வேணும் ஐநூறு ரூபாய்? ஆயிரம் ரூபாய் கொடு. அப்ப ஐநூறு ரூபாய், இப்ப ஆயிரம் ரூபாய்.
ஆயிரம் ரூபாய் சமயம் பார்த்து காய் அடிக்கிறடி நீ கூட. இந்த அப்படி ஆயிரம் ரூபாய், போயிட்டு வா, சீக்கிரம் கிளம்பு.
ம் கூப்பிட்டு தொலை, போறேன் இரு.
ஆ ரொம்ப தான்.
ஆ பெருசா வண்டி எடுத்துட்டு போன வீராப்பா எங்க மாமா கூப்பிட்டு வரேன்னு, இப்ப என்னவா?
அடி நம்ம வீட்டுல உனக்கு மட்டும் தான் வண்டி ஓட சரி சொல்லிட்டு ஓவரா பண்ணாத, வந்து வண்டி எடு.
ஆஹா சரி சரி. ம் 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 மாமா
ம் எங்க மாமன் வரட்டும். ம் மாமா வந்திருக்குமா தெரியல, சீக்கிரமா வாடி.
வருவாங்க வருவாங்க இரு, ஏன் அர்ஜென்ட் படுற? ம்
ம் எங்கடி இன்னும் மாமாவை காணோம்.
வருவாங்க இரு, ஏன்
சரி நான் அழகா இருக்கிறேனா?
அழகா தாக்குற?
சரி என்ன டைம் ஆகுது?
பஸ் வர டைம் தான் இரு.
அப்படியா?
ரொம்ப ஓவரா தான் சீன் போடுறான்.
ஆ ஆ ஆ ஆ நல்லா இருக்கேன்.
மாமா நல்லா இருக்கிறீங்களா மாமா?
நீ நல்லா இருக்கியா?
ம் நல்லா இருக்கிறேன் மாமா. ஊர்ல அத்தை மாமா நல்லா இருக்கிறாங்களா?
எல்லாம் நல்லா இருக்காங்க. நீ நல்லா இருக்கியா?
ம் நல்லா இருக்கிறேன் மாமா.
ஆள் இழைச்சிட்டியா?
அதான் நீங்க வந்துட்டீங்களா?
ஆ மாமா மாமா எனக்கு ஐஸ்கிரீம் வாங்க காசு கொடு மாமா.
ம்
ஐஸ்கிரீமா? ஐஸ்கிரீமா?
அடியே அதான் நான் காசு கொடுத்தேன்ல.
ஏய் நான் எங்க மாமா கிட்ட வாங்குறேன் படி.
ஏய் இரு இரு, ஐஸ்கிரீம் தானே?
ஆ
ம்
இந்த ம்
ஆ சரி மாமா.
ம் ம் சரி வா, நம்ம தனியாக பேசலாம்.
ம் சரிங்க மாமா.
ஓகே. கோமனா?
கோமன் இல்லை மாமா, கோமலவல்லி.
ஆ சரி சரி. உன்னை பார்த்து அவ்வளோ நாளாச்சு தெரியுமா?
ஆமா மாமா.
உனக்காக நான் ஒன்று கொண்டு வந்திருக்கேனே.
எனக்கா?
ம்
என்னது மாமா?
டாடாய்.
எனக்கா மாமா?
உனக்கே தான். ஏன் பார்த்துனே இருக்க? வாங்கிக்க,
ம் சரி மாமா.
வச்சுக்க.
ம் அழகா இருக்கிறேன் மாமா.
சூப்பராக இருக்கு. நீ நீ இந்த பூ வைக்க வந்து அந்த பூவுக்கே அழகா இருக்கு.
ம் போங்க மாமா.
ஆ,
ம் இவ ஏன் இப்படி குறுக்குறோன்னு பாக்குறான்?
உங்களுக்கு என்னாச்சு?
ம் அடியே அடியே
ம். ம். ஐயா, சை, இப்படி அடி பண்ணுவேன்? சாவியை கொடு.
ஆ உண்ணா
வா,
போலாமா மாமா?
ஏறு.
அடியே நான் தானே குறுக்குறேன்.
இப்ப ஏறு ஏறு ஏறு.
என்ன ஏறிட்டீங்களா?
ம் உண்ணா
தம்பி அழகேசா, வா வா வா.
அக்கா அக்கா நல்லா இருக்கேன்க்கா.
நல்லா இருக்கியா? ஆ, அப்பா அம்மா எல்லாம் நல்லா இருக்காங்களா?
எல்லாம் நல்லா இருக்காங்க.
தாத்தா பாட்டி
எல்லாமே ஓனானம் பார்த்து இருக்கேன். நீ தான் வரவே மாட்டேங்கிற ஊர் பக்கம்.
எங்க வாரத்துக்கு இங்கே வேலை சரியா போச்சு. சரி சரி வா.
ம்.
என்னடி மாசம் மாசம் நின்னுட்டு இருக்கீங்க? மாமா வந்திருக்கோம், உள்ள ஜூஸ் போடுங்க பாங்க. நீ வா அழகேசா, வா வா.
ஆ சரி.
கல்யாண சமையல் சாதம், காய்கறிகள் பிரமாதம், இதுவே உனக்கு போதும். ஆ, ஜூஸ் ரெடி.
ஏய் இருடி நான் கொடுக்குறேன்.
ஏ நானே கொடுக்குறோம், குட்ரி.
ஏய் இருடி நான் கொடுக்குறேன். ஏய் இருடி நான் கொடுக்குறேன். ஏய் இருடி.
ஏண்டி எவ்வளவு நேரம் நீ ஜூஸ் எடுத்து குடி, நான் குடுக்குற குடி குடு.
அம்மா நானே தரேம்மா.
அம்மா கொடுங்க, நான் கொடுக்குறேன்.
ஐயோ
மாமா இந்தாங்க மாமா. இந்தாங்கம்மா.
ம் குடு.
ம் இந்தாடி நீங்க குடிங்க மாமா.
ஆ சரி சரி.
என்னடி ஜூஸை குடிச்சு பார்த்துட்டு இருக்க என்ன?
இல்லைம்மா, யாருது ஜாஸ்திக்குதுன்னு பார்த்துட்டு இருக்கேன்.
ஐயா இவ வேற. வா உக்காந்து குடிக்கல வா. அழகேசா ஜூஸ் குடிப்பா.
ஆ சரிக்கா.
ஆ ஏண்டி ஊர்ல இருந்து உன் மாமா வந்துக்கிற, ரெண்டு வார்த்தை பேசாம கம்முன்னு உக்காந்துக்கிறவ, பேசு.
ம்.
பேசுறம்மா இருங்க.
ஆ பேசு.
மாமா ஜூஸ் நல்லா இருக்குதா மாமா?
ஆ ஆ ஆ சூப்பர் சூப்பராக இருக்கு.
சரி நீங்க குடிங்க மாமா.
ம் அப்புறம் அழகேசா அப்பா என்ன சொல்றாரு ஊர்ல?
அப்பாவாக்கா?
ஆ
அவர் என்னக்கா சொல்ல போறாரு? காலைல எந்திரிச்சோடனே எருமையை குளிப்பாட்டி சாணி எழுந்துக்கிட்டு இருக்காரு. அவருக்கு வேலை என்ன?
ம் அது நான் இருக்கும்போது அதே தான் சொன்னாரு.
ஆ
நம்ம பொண்ணை பத்தி என்ன பேசுகிறாரு, அவளுக்கும் வயசாயிட்டே போகுது இல்ல.
ஆமாக்கா, நானும் பார்த்தேன் வந்தப்ப இருந்தே.
ஆ ம்
சின்ன வயசுல பார்த்தப்ப குழந்தையா இருந்துட்டு ஜட்டியோட மூக்குழுன்னே தெரிஞ்சா, இப்போ ஆல்ரெடி நெடு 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 நெடுன்னு வளர்ந்துட்டாள்ல.
ஆ நீ எத்தனை வருஷம் கழிச்சு பாக்குற, அப்படிதான் இருப்பா.
ஜட்டியோட இருந்தா ஐயோ ஐயோ
ம்
அவள் அதுவும் சட்டியோட இருந்தா. நீ எப்படி இருந்தேன்னு தெரியுமா?
ஐயோ ஐயோ.
சரிடி. ஆ குடிப்பா. ம் குடிடி அமைதியா. ம் ம்
ஆ?
ஐயோ அக்கா,
ஏண்டி என்ன தேடி ஜூஸ் கொடுத்த மேல குடிச்சோன்னா கீழே போகுது.
சரி வாமா. மாமா அது கொஞ்சம் க்ளீன் பண்ணிருங்க மாமா, ப்ளீஸ் மாமா.
நானா? ஐயோ அக்கா, இப்படி நடக்குன்னு எதிர்பார்க்கவே இல்லையா?
ம் எனக்கு என்னடா ஆச்சு? நான் என்ன செத்தாடா போயிட்டேன்? பேதி தானடா ஆச்சு, அதுக்கு எதுக்குடா இப்படி ஒப்பாரி வச்சுட்டு இருக்க?
இப்படி நடந்து போச்சு, இப்படி மல்லாக்கா கிடக்குறிய. உடனே நம்பி தானே ஊர்ல இருந்து வந்து நான் திரும்பி எப்படி ஊருக்கு போய் கையில பார்த்து
ஐயோ நான் நான் பஸ் பேர் காசு கொடுக்குறேன்டா, நீ கோமணத்தை பத்திரமா பாத்துக்கோடா.
இருக்குக்கா. ரெண்டாவது கோமம் நட்டு வந்துருங்க, கையில வச்சிருக்கேன்.
டேய் நான் உன் கோமணத்தை சொல்லடா, என் பொண்ணு கோமணத்தை சொல்றேன்டா.
அக்கா பொண்ணு கோமணம் கட்டுமாக்கா?
அடே
ஆ ஆ
ஐயோ மாமா, அம்மா என்னதான் சொல்ற?
என் பொண்ணு கோமளவல்லிய சொன்னேன்டா. அழகேசா அழகேசா உன் கைய கொடுடா.
சரி அக்கா.
அழகேசா எனக்கு அப்புறம் என் பொண்ணை நீ தாண்டா பத்திரமா பாத்துக்கணும் சரியா?
அக்கா
என் சாமி.
மாமா இந்தாங்க பால். மாமா நான் இங்க இருக்கிறேன். சொம்பில் இருக்கிற பாலே மாமா அப்படி குடிக்கிறேன்னா இப்போ நைட்டு சி போங்க மாமா, வெக்கமாக இருக்குது, கொடுங்க. மாமா விடுங்க மாமா, மாமா மாமா விடுங்க மாமா. ஐயோ அப்பவே என் தங்கச்சி சொன்னானே, கேட்டேனேனா ஒரு சும்மா பாலை குடிச்சு எப்படி மலாந்து படுத்துங்கிறேன் பாரு. ஐயோ என் வாழ்க்கையே போச்சு, வாழ்க்கையில எந்த சந்தோஷமும் இல்லை.
ஐயோ ஐயோ,
போமா போமா, அந்த முட்டி வலிக்குது, அந்த டேபிளில் டைல் இருக்கு, எடுத்து கொஞ்சம் தடவிறியா?
என்ன மாமா? முட்டி வலிக்குதா? முட்டி வலிக்கிற அளவுக்கு என்ன நடந்து போயிடுச்சு இப்போ?
மதியம் சாப்பாட்டில் உருளைக்கிழங்கு கூட்ட வைக்காதீங்க வைக்காதீங்கன்னு சொன்னேன், வச்சுட்டா வாயத்துல தாங்கலை.
தங்கச்சி,
போமா போமா,
ஏன்னா நான் தான் என் பொண்ணை சேர்த்து வச்சுட்டல, அப்புறம் எதுக்குடா அழுற?
நான் அதுக்கு ஒன்றும் அழுகா, பேண்ட் ஒழுங்கா மொளை கையை கழுவி
ம் இவன் ஒருத்தன் போடா. ஐயோ மறுபடியும் ஆரம்பிச்சிச்சே. ஐயோ அம்மா, ஐயோ புடிங்கடி புடிங்கடி, இது வேற நிக்காம போயிட்டே இருக்கே.
ஏ புடிடி வாடி.
ஐயோ ஐயோ சீக்கிரம் வாங்கடி.
மாமா மாமா, தோப்புக்கு போறீங்களா மாமா?
ஆமா. ஆ, என்ன புள்ள எப்படி கேட்ட?
சரி, எனக்கு ஒரு இளநீ மட்டும் எடுத்துட்டு வர்றீங்களா?
நீ ஊன்னு சொன்னா அந்த இளநீ மரத்தையே பிடிங்கிட்டு வந்துடுறேன். ஆ ம் சரி சரி, வெயிலில் நிற்காத, கருத்து போயிடுவோம் போ.
போங்க மாமா, குறும்பு.
ம்
ம் சரிங்க மாமா.
மாமா மாமா யாரு கேளு நீ?
ஆ
எனக்கு தானே? ஆ எனக்கு தானே?
ஆ ஆ ஆ ஆமாம் ஆமாம், உனக்குத்தேன்.
ஆ சரி சரி, நான் போய் கிளாஸ் எடுத்துட்டு வரேன்.
ஆ ஆ
ஆ சரி.
ஏய் நில்லடி, இளநீ வெட்ட சொன்னது நானு.
ஆனால் குடிக்க போகிறது நானு.
மாமா எனக்கு தான் இளநீ வெட்டி கொடுக்குவேன்.
எனக்கு தாண்டி வெட்டு இந்த இளநிய.
ஏய் மாமான்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும்டி.
அது சரி, இப்போ யாரை ரொம்ப பிடிக்கும்னு பார்க்கலாம் பாரு. மாமா இவ்வளோ பிடிக்குமா?
ஆ இவ்வளோ பெரிய இளநீல இருக்க தண்ணி எப்படி தம்மா துண்டு டம்ளரில் பிடிக்கும்? சே சே, பிடிக்காது. ஆ
பார்த்துக்கணியா போ.
அப்பா, ஏய் இங்கே வா, மாமனுக்கு ரொம்ப பசிக்குது, உக்காட்ட சொல்லி எண்ணெய் அதிகமாக விட்டு நல்லா மொறு மொறு மொறுன்னு தோசை கொண்டு வா.
ஆ என்ன? ஆ ஆ
ம் ஆ
ஓ என்னன்னா பிடிக்குமா? இல்லை என்ன என்னன்னா பிடிக்குமா?
யாருக்கு தான் பிடிக்காது?
ஆ
சின்ன வயசுல நாளாக லிட்டர் கணக்கில் குடிச்சது தெரியுமில, உடம்ப பார்த்தா தெரியல, கின்னுன்னு இருக்குல்ல.
லிட்டர் கணக்காவா? பேதி ஆகல?
ஆ
சரி ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை, சொல்கிறேன்.
கடைசியாக பிறந்த வானவத்தில் பேசுறியா?
ஆ என்ன தெரியுதாங்க? அச்சியும் என்ன ஃபீலிங்ஸ் ஆஃப் இந்தியாவா?
சீ, அது இல்லடி, மாமன் வர வர என்கிட்ட பேசவே மாட்டேங்கிற.
ஆ ஓ இன்னும் உனக்கு விஷயமே தெரியலையா? மாமனுக்கு என்னன்னா ரொம்ப பிடிக்குமா.
நீ சொல்றதெல்லாம் போய், அதெல்லாம் நம்ப மாட்டேன்.
நீ நம்ப மாட்டேன்னு தெரியும். இப்ப மாமன் வாயில இருந்தே சொல்லி வைக்கிறவா. ஆ நீ இங்கே இரு, நான் மட்டும் கேட்குறப்பா. மாமா என்னன்னா ரொம்ப பிடிக்கும்ல?
ஆ எத்தனை டைம் சொல்கிறது? பிடிக்கும் பிடிக்கும் பிடிக்கும், ரொம்ப பிடிக்கும்.
பார்த்தல எத்தனை பிடிக்கும்னு போய் வேற ஆளை பாரு.
அவன் வகுத்து பசியில் உட்காந்துருக்கே, ஒரு தோசை சுட்டு எட்டு வரான்னு பாரு. ச்சே.
ஏய் ஆமாம், இப்போ ஏன் வர வர உங்கள் அக்கா என் கூட பேசவே மாட்டேங்கிறா? அவளுக்கு என்னை கண்டாலே பிடிக்கலையா?
உனக்கு இன்னும் விஷயமே தெரியலையா?
ஆ
அதுவா காலேஜில்.
காலேஜில்?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை மாமா, நீ சொல்ல வந்த விஷயத்த சொல்லு.
ஆ இல்லை, அவளுக்காண்டி ஆசை ஆசையாக ஒரு கொலுசு ஒன்று வாங்கிட்டு வந்தேன்.
கொலுசா? அது ஏன் ஜோபில் வச்சுட்டு திரியிற?
ஆ சரி, நீ கொடுத்துட்றியா அக்காட்ட?
ஆ நான் கொடுத்துட்றேன்.
மாமன் கொடுத்தேன்னு சொல்லி கொடு.
ஆ மாமன் கொடுத்தானே சொல்லிடுறேன்.
ஆ ஆ ம்
ஆ சரி. டிடன் டிடன் டிடன்.
ம், ஏதடி கொலுசு?
ஆ பார்த்தல, எங்கள் மாமா வாங்கி கொடுத்த கொலுசு. சரி போட்டு விடு, இந்தா போட்டு விடு,
ம் ம்
இந்தா போட்டுவிடு போட்டுவிடு.
ம்
என்ன வயிறு கப கப கபான்னு எரியுதா? அதுதான் எனக்கு வேணும்.
ஏய் போயிடுறி.
சரி சரி, சாயந்தரமா ஐஸ்கிரீம் வாங்கி தரேன், கூல் பண்ணிக்கோ.
அப்படி உன்னை இப்படி விட்ட சிரிப்புட்டு வராது.
சரிதான் போடி.
ஜின்ஜினுக்கு அஞ்சினுக்கு ஆ சின்ன பொண்ணு எனக்கு. ஆ கோமனா கோமனா கோமனா, உன்னை ரெண்டு மூணு நாளாக பார்க்காம என்னால் சரியாக சாப்பிட கூட முடியல தெரியுமா? அப்புறம் கோமனா, கால் கொலுசு பார்த்தியா, நல்லா இருந்துச்சா? ஆ கோமனா, நான் ஒரு முடிவு எடுத்திருக்கேன் கோமனா, அதை ஒன்று சொல்லட்டா? ஆ ஆ
ஐயோ நீ எதுவும் சொல்லாத, எனக்கு தெரியும்.
தெரியுமா?
இங்க பாரு, சும்மா தேவையில்லாம என் வாழ்க்கையில விளையாடாத, சரியா?
ஆ ஆ இவன் நம்மளை பேச விடாம பேப்பா பேசிட்டு போகிறான், லூஸ் ஆயிட்டாலோ? இதா
ஏய் நில்லுடி, எதுக்குடி என் தம்பி இப்படி கோவப்பட்டு வருவா?
உன் தம்பியும் சின்ன பொண்ணுக்கு சேர்ந்து ரோட்டு விடுது.
அப்படியா? அப்படின்னு செலவு மிச்சமாச்சு.
ம்
தம்பி அழகேசா.
அடியே மோகனம்.
ஆ மாமா,
ஐயோ மாமா, என்னாச்சு மாமா? மாமா என்னாச்சு மாமா?
மாமா என்னாச்சு?
ஏய் நீ ஏன்டி மாமா மேல பால் போட்ட?
நீ தாண்டி வச்ச ஃபர்ஸ்ட்.
ஐயோ மாமா, நான் ஏதோ கோவத்துல வச்சேன்னு சொல்லிட்டு. மாமா எந்திரிங்க மாமா.
நான் என்னடி வச்சேன்னா வச்ச. மாமா மாமா
நீ தாண்டி வச்ச. மாமா எந்திரிங்க மாமா.
அழகேசா, அழகேசா என்னடா ஆச்சு உனக்கு?
மா இவ தாம்மா பால் வச்ச ஃபர்ஸ்ட்.
அம்மா இவ தான் உதச்ச.
ஐயோ போதும் நிறுத்துடி உன் சண்டைய.
ஐயோ மாமா,
அழகேசா என்னடா ஆச்சு உனக்கு? எந்திரிடா.
கொலுசு. ஆ
ஐயோ டேய் அழகேசா எந்திரிடா.
ஐயோ மாமா, ஏய் எந்திரி மாமா. அம்மா எல்லாம் இவளால தான்மா.
ஐயோ கம்முனு இருங்கடி. அழகேசா அழகேசா இங்க பாரு சாமி,
ஆ
மாமா
இங்க பாரு, இங்க பாரு, அக்கா பாரு. டேய் இங்க பாருடா.
ஐயோ
அழகேசா என்னடா ஆச்சு?
ஆ நான் எங்கே இருக்கேன்?
எங்க இருக்கணும்?
ஐயோ மாமா,
அடி பாவின்றா.
நீங்களாம் யாரு?
ஆ
மாமா என்ன கூட தெரியல.
இது யாரு?
டேய்
உங்க அப்பாவா?
ஐயோ மாமா,
ஐயோ அழகேசா, டேய் நான் அக்காடா. அடி பாவிங்களா, உங்க சண்டையில அவன பைத்தியக்காரனவே மாத்திட்டீங்களேடி உங்களை.
அம்மா மாமா எந்திரி மாமா.
அழகேசா டேய் தம்பி இங்க பாருடா. ஐயோ தம்பி.
மாமா என்ன கூட தெரியல மாமா, எந்திரிங்க மாமா. மாமா